தேனிசை தென்றல் தேவா வாழ்க்கை பயணம். தேவா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பர் இருபதுல பிறந்தார். இவருடைய பெற்றோரின் பெயர் சொக்கலிங்கம், கிருஷ்ணவேணி. இவரது பூர்வீகம் வேலூர் மாவட்டம் ஆற்காடு அருகிலுள்ள மாங்காடு கிராமமாகும். இவர் மேற்கத்திய இசை கருவிகளை கையாளும் திறன் படைத்த மாஸ்டர் தன்ராஜிடம் மேற்கத்திய இசையை பயின்றவர். இவர் தேனிசை தென்றல் என்று சினிமாவில் அழைக்கப்படுகிறவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆரம்பித்த இவரது இசை பயணம் தற்போது வரைக்கும் தொய்வில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. இசைஞானி இளையராஜா அவர்கள் உச்சத்தில் இருந்த போதும் இவர் தனது கொடியை நாட்டினார். அதன் பிறகு வந்த ஏ ஆர் ரகுமான் அவர்கள் தன்னுடைய தனித்த முத்திரையை பதித்த போதும் தேனிசை தென்றல் தேவா அவர்கள் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொண்டார் என்றே சொல்ல வேண்டும். தேவா அவர்கள் பல கானா பாடல்களை எழுதியும் அந்த பாடலை தானே பாடியும் இருக்கிறார். இவருடைய கானா பாடல்கள் பெரும்பாலும் சென்னை தமிழில் இருக்கக்கூடியது. இவருடைய மகன் ஸ்ரீகாந்த் தேவாவும் இசையமைப்பாளர். கண்ணெதிரே தோன்றினால், குஷி, வாலி, நினைத்தேன் வந்தாய், பொற்காலம், ஆசை, காதல் கோட்டை, தேவா, ஏழையின் சிரிப்பில், முகவரி, பிரியமுடன், சூரியன், நினைவிருக்கும் வரை என்று படங்களின் பாடல்கள் எல்லாம் என்றைக்குமே அழுக்காத பாடல்கள். இவை அல்லாமல் ரஜினியின் படங்களான அண்ணாமலை, பாட்ஷா படங்களின் பாடல்கள், கமலுடைய அவ்வை சண்முகி பாடல்கள் எல்லாம் என்றைக்கும் மறக்க முடியாத லிஸ்டில் இருக்கக்கூடியவை. தேவாவின் வெற்றியில் மிக மிக முக்கிய பங்காற்றியவர்கள் அவருடைய சகோதரர்கள் சபேஷ் மற்றும் முரளி. இவர்கள் இருவரும் தேவாவின் இரண்டு கரங்கள் என்றே சொல்லலாம். தேவா என்றாலே கூறப்படும் குற்றச்சாட்டு காப்பி தான். இதுல மாற்று கருத்து இருக்க முடியாது என்றாலும் இதை ஒதுக்கிவிட்டு இவருடைய உருவாக்கத்தில் வந்த பாடல்கள் புரிந்த சாதனையை எவராலும் மறுக்க முடியாது. எந்த ஒரு மனிதனுக்கும் மற்றவர்களிடம் இல்லாத ஒரு தனித்தன்மை இருக்கும். தேவாவின் தனித்தன்மை கானா பாடல்கள் தான். தேவாவை விட திறமையானவர்கள் இளையராஜா, ரகுமான் என்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் இவர்களாலும் கூட தேவா போல ஒரு ராவான கானா பாடலை கொடுக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தொட்டு வந்தார்களே தவிர கானாவுக்கு என்று இருக்கும் தனித்தன்மையை அவர்களால் அடைய முடியவே இல்லை. இது தேவாவுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு. தேவாவின் நவீன கானா வடிவம் தற்போது சந்தோஷ் நாராயணனாக பார்க்கப்படுகிறது. தளபதி விஜயின் திரை வாழ்க்கையில் அவருடைய முன்னேற்றத்துக்கு துவக்கத்தில் அவரது தந்தை சந்திரசேகர் மிக முக்கியமானவர் என்றால், அவருக்கு அடுத்தது விஜய் எப்போதுமே மறக்க முடியாத நபர் என்றால் இசையமைப்பாளர் தேவாவைத்தான் சொல்ல வேண்டும். விஜய்க்கு எட்டு படங்கள் அப்போது தொடர்ச்சியாக நூறு நாட்களை தாண்டி ஓடின. அதில் பெரும்பாலான படங்களுக்கு இசை தேவா. அனைத்தும் பிளாக் பஸ்டர் பாடல்கள். விஜயின் நடனத்துக்கு தீனி போடும் வகையில் தேவாவின் இசை இருக்கும். இப்பவும் விஜயின் பழைய பாடல்களை நிறைய உடைய ரசிகர்களுக்கு பிடிக்கக்கூடியதற்கு காரணம் அது தேவாவின் இசை என்பதால் தான். நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், தேவா, விஷ்ணு, குஷி போன்ற பாடல்கள் எல்லாம் தாறுமாறு வெற்றி பெற்றது.
அஜித்துக்கு வான்மதி, வாலி, ஆசை, காதல் கோட்டை படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் என்றால் யாராலும் மறுக்கவே முடியாது. பிள்ளையார்பட்டி ஹீரோ நீதாம்பா என்று இவர் எழுதிய கானா பாடலை இன்றைக்கு வரைக்கும் அஜித்தின் மாசான பாடல்களில் ஒன்றாக கூறலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் அதுவரை தொடாத உயரமான பாட்ஷா படத்தை தொடுவதற்கு காரணம் தேவாவின் இசையும் என்று சொன்னால் யாரும் மறுப்பதற்கில்லை. நினைவிருக்கும் வரை படத்தில் வந்த காற்றடிக்குது காற்றடிக்குது என்ற கானா பாடல் அப்போதைய ரசிகர்களை கிறுகிறுக்க வைத்தது என்றே சொல்லலாம். தேனிசை தென்றல் தேவாவிடம் இசையை வாங்க தெரிந்தால் இது தேவாவின் இசையா என்று குழம்பும் அளவுக்கு இசையமைத்து கலக்குவார். அப்படி போட்டது என்றால் ஆசை, குசி, நேருக்கு நேர் போன்றவை. இந்த பாடல்கள்லாம் வேற லெவல்ல இருக்கக்கூடியவை. முதலில் கேட்டவர்கள் ஆசை தேவாவின் இசை என்றால் யாருமே நம்ப மாட்டார்கள். கிராமத்து இசையிலும் அளவில்லாத அசத்தல் பாடல்களை கொடுத்திருக்கிறார். நட்புக்காக படத்தின் பாடல்கள் ரொம்ப இனிமையான பாடல்களாக இருக்கும். அதிலும் மீசைக்கார நண்பா என்ற பாடல் அவ்வளவு அற்புதமான பாடலாக இருந்தது. அது பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியது என்றே சொல்ல வேண்டும். சுருக்கமாக பழைய நினைவுகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் தேவா பாடல்களை கேட்டாலே போதும். தேனிசை தென்றல் தேவாவின் இசையை முழுமையாக ரசிக்க வாய்ப்பு கிடைத்தவர்கள் தோராயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்குள் பிறந்தவர்கள் தான். இவர்கள் தான் தேவா இசையை ரசிக்கும் வயதுக்கு சரியானவர்கள். அதாவது படங்கள் வெளியான போதே பார்த்து கொண்டாடியவர்கள் என்று சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் மத்தியிலிருந்து இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை பரபரப்பாகவும் புகழ் உச்சியிலும் இருந்தவர் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு தற்போது மீண்டும் புதிய படங்கள், லைவ் இன் கான்சர்ட்டுகள் என்று பரபரப்பாக இயங்க ஆரம்பித்திருக்கிறார். தனக்கு உள்ள கானா அடையாளம், தான் இசையமைத்த பாடல்களை வேறொருவர் இசையமைத்ததாக பிறர் கருதுவது குறித்த வருத்தம், மீண்டும் தன்னுடைய பழைய பாடல்கள் பிரபலமாவது குறித்த மகிழ்ச்சி, அருணாச்சலம் படத்திற்கு பிறகு ரஜினி படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பு கிடைத்ததெல்லாம் தேனிசை தென்றல் தேவாவின் வாழ்க்கையில் நடந்த அதிசய தருணங்கள். தேவா அவர்கள் இசையமைக்க வந்து பல ஆண்டுகள் கழித்து தான் கானா பாடல்களை உருவாக்க ஆரம்பித்திருக்கிறார். ஆனாலும் இவரை உலகமெங்கும் உள்ள ரசிகர்களிடம் கொண்டு போனது கானா பாடல்கள் தான். அதே நேரம் இவருடைய மெலடி பாடல்களையும் ரசிகர்கள் வெகுவாக ரசித்தார்கள். ஆனாலும் இவர் இசையமைத்ததுதான் அந்த மெலடி பாடல்கள் என்று தெரியாமலே ரசித்திருக்கிறார்கள். தேவா அவர்கள் எங்கேயாவது பொது இடங்களுக்கு போனா பொதுமக்கள் இந்த கானா பாட்டெல்லாம் பாடுவார்ல, அவர் தான் இவரு என்று சொல்வார்களாம். கானாவின் தந்தை என்று அழைப்பார்களாம். அப்போதெல்லாம் தேவாவுக்கு ஒரு பக்கம் மனதுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் மறுபக்கம் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குமா. நிறைய மெலடி பாடல்களை இவர் கொடுத்திருக்கிறார், வெவ்வேறு விதமான பாடல்களை கொடுத்திருக்கிறார். அதை யாரும் சுட்டி காட்ட மாட்டேங்கிறாங்களே, கானா பாடல்களையே முத்திரை குத்தி விட்டாங்களே என்று ஆரம்பத்துல இவர் ஃபீல் பண்ணுவாராம். இருந்தாலும் கானாக்கள் என்றால் தான் தான் தந்தை அப்படிங்கிற சிறப்பம்சம் தனக்கு கொடுத்ததுனால மிகுந்த சந்தோஷமாகவும் இருக்குமா. எத்தனையோ இசையமைப்பாளர்கள் மெலடி பாடல்களை தருகிறார்கள்.
அவர்கள் ஒருவராகி நான் போயிருப்பேன், எனக்கு கானாங்கிற அடையாளம் மட்டும் இல்லாம போயிருந்தா கானா பாடல்களை தந்ததா தான் நான் வித்தியாசமாக நிற்கிறேன் என்று அந்த விஷயத்தையே பாசிட்டிவாகவும் இவர் எடுத்திருக்கிறார். உலகம் எங்கும் வசிக்கும் தமிழ் மக்கள் தங்கள் மகிழ்ச்சிக்கும் துக்கத்துக்கும் அந்த கானா பாடல்களை பயன்படுத்துவதை கேள்விப்படும் போது தற்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் இவர் பதிவு செய்திருக்கிறார். கர்ணன் படத்தில் இவர் பாடிய மஞ்சனத்தி என்ற பாடலும், மாமன்னன் படத்தில் இவர் பாடிய நெஞ்சமே நெஞ்சமே என்ற பாடலும் ரசிகர்களுக்கு இவருடைய குரல்ல ரொம்ப நெருக்கத்தை கொடுத்த பாடல்கள் சொல்லணும். இந்த பாடல்களை பாடுவதற்கான வாய்ப்பு இவருக்கு எப்படி கிடைத்ததுன்னா, சந்தோஷ் நாராயணனும் ஏ ஆர் ரகுமானும் தான் அதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லுகிறார். மஞ்சனத்தி பாடலாவது தேவா ஏற்கனவே பாடியுள்ள பாடல்களை ஒத்ததாக இருக்கும். ஆனால் நெஞ்சமே நெஞ்சமே பாடலை போன்ற பாடல்களை தேவா பாடியதே இல்லையா. வேறு யாரிடமாவது கொடுக்க வேண்டிய பாட்டை எனக்கு கொடுத்துட்டீங்களா, எனக்கு உருவாக்கிய பாடல் தானா இது அப்படின்னு சந்தேகத்தோட ஏ ஆர் ரகுமானிடம் கேட்டாராம் தேவா. நீங்க பாடி பாருங்க, உங்க குரலுக்கு இந்த பாட்டு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு உற்சாகம் அளித்திருக்கிறார் ஏ ஆர் ரகுமான். ஆனால் அந்த பாட்டுக்கு அவர் சொன்னது போல கிடைத்த வரவேற்பு ரொம்ப தனியாக ஸ்பெஷலாக இருந்திருக்கிறது. தேவா அவர்கள் எங்கு போனாலும் அதை பத்தி தான் பேசுறாங்களாம். நெஞ்சமே நெஞ்சமே பாட்டை கொஞ்சம் பாடுங்க என்று சொல்லுவது இவரை மறுபடியும் இந்த திரைத்துறைக்குள் உற்சாகமாக இயங்க வைத்திருப்பதாக தேவா பதிவு பண்ணுகிறார். தற்போதுள்ள இளைய இசையமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் அத்தனை தனி திறமைகள் இருப்பதாகவும் இவர் மனம் திறந்து பாராட்டவும் செய்கிறார். தேவா அவர்கள் எப்பொழுதோ இசையமைத்த தூதுவளை இலையரைச்சி அப்படிங்கிற பாடல் ஒரு குழந்தை ஒன்று பாடி மிக பிரபலமாக வைரலானது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இவர் இசையமைத்த பாடல் இப்படி பிரபலமானது அவ்வளவு மனதிற்கு நெகிழ்ச்சியாக இருந்ததாக சொல்லுகிறார். அவர்கள் தற்பொழுது நிறைய லைவ் கான்சர்ட்டுகள் செய்கிறாராம். அங்க என்ன பாடல்களை பாட போகிறேன் அப்படிங்கிறத முன்கூட்டியே ஒரு பட்டியல் எழுதி இவர் அனுப்புவாராம். அதை பார்த்து விட்டு, சார் நீங்க உங்க பாடல்களை மட்டும் பாடினா போதும், மற்றவர்கள் இசையமைத்த பாடலை பாட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். நான் கொடுத்திருக்கிற லிஸ்ட்ல இருக்கிற எல்லா பாட்டும் என்னுடைய பாட்டு தான் அப்படின்னு மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுவாராம் தேவா. சார் புல்வெளி புல்வெளி பாடலை சொல்லியிருக்கிறீங்க, அது நீங்க இசையமைத்த பாடலா அப்படின்னு கேட்பார்களாம். நேருக்கு நேர் படத்துல ஆஷா போன்ஸ்லே பாடிய பாடல் நீங்க இசையமைத்ததா, இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது சார், அவ்வளவு அற்புதமான பாடல்கள் நீங்க கொடுத்திருக்கீங்களா அப்படின்னு அந்த ஏற்பாட்டாளர்களும் மக்களும் கேட்கும் பொழுது இவருடைய மனசு ரொம்ப வலிக்குமா. பாடல் ஹிட் ஆகி இருக்கிறது, ஆனா அதற்கு நான் தான் இசையமைத்தேன் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியவில்லையே, ஏன் இப்படி அப்படின்னு யோசிப்பாராம். முப்பத்தைந்து ஆண்டுகள்ல இதுதான் என்னுடைய பாடல்கள் என்று தெரியாமலேயே ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் பாடல்களை மக்கள் ரசித்திருக்கிறார்கள். இப்போது லைவ் கான்சர்ட்டுகள் நாம் பண்ணும்போதுதான் இது தேவாவுடைய பாடல்கள் என்பதே மக்களுக்கு போய் சேருகிறது என்று ரொம்ப வருத்தமாக ஒரு பதிவு பண்ணியிருக்கிறார்.
எத்தனையோ ஆண்டுகளாக சினிமாவுல முன்னணி இசையமைப்பாளராக இருந்த தேவா அவர்கள் தற்பொழுது லைவ் கான்சர்ட்டுக்கு இறங்கி வந்திருப்பதை குறித்து அவரிடம் கேட்டபொழுது, சினிமா ஒரு கோபுரம், அதுல பல ஆண்டுகள் உச்சத்துல இருந்தாயிற்று. உச்சி எப்போதுமே சின்ன இடம், அங்க ரொம்ப நாள் நிற்க முடியாது, கீழே இறங்கித்தான் ஆகணும். கீழே முழுமையா இறங்கி விடாம நமக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல உட்கார்ந்துக்கணும் அப்படின்னா லைவ் கான்சர்ட்டுகள் ரொம்ப ஹெல்ப்பா இருக்குது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார். இசைக்கான ரசனை எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கும், தலைமுறை இடைவெளியும் இருக்கும். அந்த காலத்து பாடல்களோடு ஒப்பிட்டா எவ்வளவு இப்போ மாறி இருக்குது. தியாகராஜ பாகவதர்ல துவங்கி T M Soundararajan, P B Srinivas, S P B, Mano அப்படின்னு இந்த வருஷம் மாறிக்கிட்டே இருக்கும். தேவா அவர்கள் ஆரம்பத்துல ஒரு மாதிரி பாடல்களாக தந்து கொண்டிருந்திருக்கிறார். ஆசை படம் வரும்போது அவரை அவரே மாத்தி இருக்கிறார். ஏற்கனவே ஏ ஆர் ரஹ்மான் மணிரத்னம் கூட்டணி மிக பிரபலமாக இருந்த அந்த காலகட்டத்திலையும் தன்னுடைய கொடியை பறக்க விட்டிருக்கிறார். அதே மணிரத்னம் நிறுவனம் தயாரிக்கும் படத்திற்கு தேவா அவர்கள் வேறு மாதிரி இசை அமைக்கணும் அப்படின்னு தோன்றியதால் தான் ஆசை, நேருக்கு நேர், அப்பு, குஷி போன்ற பாடல்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தை செய்து அப்போதைய ரசிகர்களை அவருடைய மனங்கள் கொள்ளை கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக பிரமாதமான இசையை வழங்கியிருப்பார். தேவாவுடைய ஆரம்ப கால படங்கள்ல காளிதாஸ் என்பவர் தான் இவருக்கு பாடல் எழுதியிருக்கிறார். அதன் பிறகு வாலி, வைரமுத்து ஆகியோர் எழுதியிருக்கிறார்கள். அதன் பிறகு பிறைசூடன், காமகோடியான், முத்துக்குமார், தாமரை, பா விஜய் ஆகியோர் எழுதியிருக்கிறார்கள். தாமரை முத்துக்குமார தேவா தான் அறிமுகம் செய்திருக்கிறார். ஒரு பாடலுக்கு கவிஞர்கள் மிக மிக முக்கியம் என்றும் பதிவு செய்திருக்கிறார். விஷால் நடிப்பில் வந்த மார்க் ஆண்டனி என்ற படத்துல பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி என்ற தேவாவின் பாட்டை போட்டு வைரலாக்கினார்கள். அதே போல லியோ படத்துல கரு கரு கருப்பாயி என்று தேவாவின் பாடலை போட அதுவும் மக்கள் மத்தியில் பிரபலமானது. அப்படி தேவா என்றைக்கோ எத்தனை வருடங்களுக்கும் முன்பு போட்ட அந்த பாடல்கள்லாம் தற்பொழுது மக்களிடம் மிக பிரபலமாக வைரலாகி வருவதை குறித்து ஒரு கிரியேட்டருக்கு இதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்க முடியும் என்று தனது மிகுந்த மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அண்ணாமலை, பாட்ஷா, அருணாச்சலம் என்று தொடர்ச்சியான பயங்கர ஹிட்டு பாடல்களை கொடுத்தவர்கள் மறுபடியும் ரஜினியோடு சேர்ந்து இசையமைக்காதது காலத்தின் துரதிருஷ்டம் என்றும் சொல்லுகிறார். மறுபடியும் ரஜினியுடன் சேர்ந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் பாட்ஷாவை விட மிக பிரமாதமான பாடல்களை இன்றைக்கும் என்னால தர முடியும் அப்படின்னு மிக நம்பிக்கையோடும் இவர் பதிவு செய்திருக்கிறார். தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையமைத்த திரைப்படங்கள்: மனசுக்கேத்த மகராசா, வைகாசி பிறந்தாச்சு, மண்ணுக்கேத்த மைந்தன், நம்ம ஒரு பூவாத்தா, புது மனிதன், வசந்த கால பறவை, நாடோடி காதல், கங்கை கரை பாட்டு, மாங்கல்யம் தந்துநானே, அம்மா வந்தாச்சு, அண்ணாமலை, இளவரசன், ஊர் மரியாதை, மதுமதி, பிரம்மச்சாரி, சாமுண்டி, சூரியன், தெற்கு தெருமச்சான், உனக்காக பிறந்தேன், சோலையம்மா, பட்டத்துராணி, கட்டபொம்மன், செந்தூர பாண்டி, ரோஜாவை கில்லாதே, மூன்றாவது கண், வேடன், என்னாசை மச்சான், ரசிகன், இந்து, நம்ம அண்ணாச்சி, ஆசை, பாட்ஷா, தேவா, மருமகன், மாமன் மகள், ஔவை சண்முகி, கோகுலத்தில் சீதை, சேனாதிபதி, காதல் கோட்டை, கல்லூரி வாசல், தாயகம், மாண்புமிகு மாணவன், பாஞ்சாலங்குறிச்சி, கல்கி, வான்மதி, காலம் மாறி போச்சு, ஆஹா, தடயம், இனியவளே, சிஷ்யா, காதல் பள்ளி, மாப்பிள்ளை கவுண்டர், நேருக்கு நேர், நேசம், பகைவன், ஒன்ஸ் மோர், பொற்காலம், ரெட்டை ஜடை வயசு, பெரிய மனசன், தேடினேன் வந்தது, இனியவளே, காதலே நிம்மதி, கண்ணெதிரே தோன்றினால், உரிமை போர், நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், நட்புக்காக, குரு பார்வை, சுந்தர பாண்டியன், ஆனந்த பூங்காற்றே, ஹலோ, கனவே கலையாதே, அன்புள்ள காதலுக்கு, மின்சார கண்ணா, வாலி, அப்பு, வெற்றி கொடிக்கட்டு, குஷி, முகவரி, வல்லரசு, உன்னை கண் தேடுதே, சீனு, தை பிறந்தாச்சு, சிட்டிசன், லவ்லி, வீட்டோட மாப்பிள்ளை, பகவதி, ரெட், பம்மல்கிய சம்பந்தம், மாறன், தம், இன்று, அடிதடி, ஜோர், கஜேந்திரா, கிரிவலம், சூப்பர்டா, மணிகண்டா, அடாவடி, ஆறுமுகம், பெண் சிங்கம், கொண்டான் கொடுத்தான், பொள்ளாச்சி. திரையில் தோன்றியவை உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், சின்ன ராஜா, அடிதடி, மோதி விளையாடு. இந்த தமிழ் திரையுலகில் தேனிசை தென்றல் தேவா அவர்கள் ஏற்படுத்திய அதிர்வலைகள் என்றைக்கும் காலத்தால் அழிக்க முடியாதவை என்றே பதிவு செய்ய வேண்டும். இதுவே தேவா அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.